திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து வரை. அங்கம் இரு கூறாய் அடன்மயிலும் சேவலுமாய்த் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலும் அங்கவற்றுள் சீறும் அரவைப் பொருத சித்ர மயில் வாகனமா ஏறி நடத்தும் இளையோனே - மாறி வரு சேவல் பகையைத் திறல் சேர் பதாகை என மேவத் தனித்துயர்த்த மேலோனே - மூவர் குறை முடித்து விண்ணம் குடியேற்றித் தேவர் சிறை விடுத்து ஆட்கொண்டு அளித்த தேவே - சைவக் கொழுந்தே தவக்கடலே வானுதவும் தெய்வக் களிற்றை மணம் செய்தோனே - பொய் விரவு காம முனிந்த கலைமுனிவன் கண்ணருளால் வாம மடமானின் வயிற்றுதித்து பூ மருவு கானக் குறவர் களிகூரப் பூங்குயில் போல் ஏனற் புனங்காத்து இனிதிருந்து மேன்மை பெறத் தெள்ளித் தினை மாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக் கொடியை மணந்தோனே - உள்ளம் உவந்து. ஆறு திருப்பதி கண்டு ஆறெழுத்தும் அன்பினுடன் கூறுமவர் சிந்தை குடிகொண்டோனே - நறுமலர்க் கந்திப் பொதும்பர் எழு காரலைக்கும் சீரலைவாய்ச் செந்திற் பதிபுரக்கும் செவ்வேளே - சந்ததமும்.